Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் இன்ஸ்டால தான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு எல்லா ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாமே தெரியும். நம்ம Pothys மட்டும் இல்லாமல் Pothys சூப்பர் ஸ்டோரில் இருக்கிற எல்லா கலெக்ஷனும் வரும். Pothysல Pothys சூப்பர் ஸ்டோரில் வீக்லி ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்கல்ல, அது எல்லாமே உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம Pothysஓட ஆடி ஆஃபரில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்கெட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே ten to thirty five percent வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. அதில் சில சாரீஸ்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இது பாஸ்கெட் சாரியாக இருந்தாலும் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் உங்களுக்கு ரெகுலர் வேறு வேறு ரெகுலர் வேருக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவ் அண்ட் பார்ட்டி வேர் மாதிரி இருக்கும், ஃபங்க்ஷனல் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி I think நம்ம வெரைட்டி சாரீஸ் தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பயங்கர கூட்டம் நம்ம Pothysல. ஏன்னா கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது, ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. அதனால தான் ஸோ அதனால தான் சரி சில சாரீஸ் இதில் பார்க்கலாம் பாஸ்கெட் சாரீஸில் அப்படின்னு வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எந்த பாஸ்கெட்டை படு பார்க்கறது எதை விடுறதுன்னு தெரியல எனக்கு. எல்லாத்துலேயுமே கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்துச்சு. அதனால தான் அப்படியே கன்ஃபியூஸ் ஆகிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்கேன். பட் இன்னும் கூட டிசைட் பண்ணல பாருங்கள் எது பார்க்குறது எது விடுறது அப்படின்னு. சம்ஹாவும் நம்ம எதாவது காமிச்சு தானே ஆகணும். ஏதோ ஒரு கலெக்ஷன்ஸ் எப்படி நீங்கள் ஒன்ஸ் காமி ஒரு ஒரு டைப் ஆஃப் இதை காமிச்சா கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுத்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இது பார்க்கலாம். எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு டென் பர்சன்ட் ஆஃபரில் பியூட்டிஃபுல்லான பிளாக் சாரீ. பிளாக்கை பார்த்தோன்னா டக்குன்னு உள்ளே எடுத்தாச்சு போய். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து ஒரு ஒரு டோலா சில்க் டைப் தான். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்ட் காட்டன் டைப்பில் இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரீ பாருங்கள். இதுவும் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஒரு மாதிரி பீச்சாக ஒரு ஆனியன் பிங்கான்னு தெரில, வித் க்ரீனோட ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். பட் ப்ரைஸ் ரொம்ப எனக்கு அஃபோர்டபுளாக நான் ஃபீல் பண்ணேன். பல்லு எல்லாம் விரித்து காட்டினேன்னு வைங்களேன், எனக்கு சாரீ உங்களுக்கு நிறைய காட்ட முடியாது. அதனால தான் நான் ரொம்ப விரித்து காட்டலை. இதுவும் ஃபைவ் செவன்ட்டி தான். சேம் டைப் தான், கலர் மட்டும் வேறு. இதுக்கு முன்னாடி காட்டினல அந்த கலர் மாதிரியே தான், கலர் மட்டும் வேறு. பட் எல்லாமே அழகாக இருந்தது. எல்லா கலர்ஸுமே இதில் பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ அப்படியே மிக்சிங்காக மிக்சிங்காக ஒரு வெரைட்டி சாரியாக காட்டலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் சரின்னு சொல்லி அடுத்த பாஸ்கெட்டுக்கு வந்திருக்கேன். அடுத்து இந்த எல்லோ சாரீ பாருங்கள். இது ஒரு மாதிரி சாஃப்ட்டு ஒரு என்ன சொல்கிறது ஒரு சில்க் டைப்பில் ஒரு சாரீ. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு மார்பிள் ஃபினிஷில் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு ஸ்ப்ரே பண்ண மாதிரி ஒரு டைப்பில் அழகாக இருந்தது. ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் நல்லா ஈஸிலி வாஷபிளுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு வாட்டர் வாஷ் தான், இல்லை மெஷின் வாஷில் கூட போட்டுக்கலாம். அடுத்து சாஃப்ட் காட்டன் சாரீ பாருங்கள். ப்ளூவில் உங்களுக்கு அழகாக இருந்துச்சு. ப்ளூவில் ஒரு மாதிரி ப்ரௌன் பார்டர் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான இந்த சாரீங்க. இது வந்து ஃபைவ் சிக்ஸ்டி சம்திங் தான். ஸோ நிறைய சாரீஸ் பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. நிஜமாக நம்ம Pothysல ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் கிடைக்குது அப்படின்னா நிஜமாக அது பெரிய விஷயந்தான். ஸோ இதோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
இப்போ நீங்கள் பார்த்த எல்லோ மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் சாரீங்க, பிங்க் ரெட் அண்ட் மிக்ஸ்டு கலரில் இருக்குது. அழகாக இருந்தது இந்த சாரீ பார்க்கறதுக்கு. அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து உங்களுக்கு மேலாப்பில் இருக்க ரெண்டு மூணு சாரீஸ் மட்டும் காட்டுறேன். ப்ளூவில் கூட இருந்துச்சு. ஸோ நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து எல்லாம் அப்படியே பயங்கரமாக பார்க்குறாங்கங்க. நிஜமாக கொஞ்சம் கூட ஆர்கனைஸ்டாக வச்சில்ல. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். வந்து அப்படியே பிரித்து போட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதை பார்க்கறதுக்கே நல்லா இல்லை. இங்கே பாருங்கள், இந்த சாரியில் இவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இது எப்படி தான் மடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு முடிஞ்ச வரைக்கும் சும்மா ஜஸ்ட் நான் அப்படியே வச்சு காமிக்கிறேன். ஸோ இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. கலர் காம்பினேஷன் நல்ல ஒரு இங்கிலீஷ் கலரில் இருக்குது. கரெக்டாக சொல்லப்போனால் ரெட்டும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாமல் இருக்கும்ல, அந்த மாதிரி சாரீஸ் தான். நிறைய சாரீஸ் இருக்குது. நானும் கலைக்க வேண்டியதாயிருச்சு லாஸ்ட்டில் பாருங்களேன். சரியாக ஆர்கனைஸாக இல்லாதனால நானும் அப்படி ஆகி போயிடுச்சு. ஸோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ப்ளூ கலர்லாம் இருக்குன்னா தான். அடுத்து அடுத்த அடுத்த பாஸ்கெட்ஸ்க்கு நமக்கு வந்தாச்சு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த ஃப்ளாரல் சாரீ, ஃப்ளாரல் பிரிண்ட்டு அது நிறையவே இருந்துச்சு. கலர் எல்லாமே அழகாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் க்ரீனில் நான் காமிச்சிட்ருக்கேன், வித் மைல்டு ஜரியோட அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ் வருது. பார்டர் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்டராக அழகாக உங்களுக்கு டெம்பிள் பார்டர் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரீ. அடுத்தது இந்த கலர் நான் அப்படியே காமிச்சிட்டேன் இல்லையா, அந்த சேம் கலர் தான் இது. Five seventy rupees same colour தான். அடுத்தது இந்த ப்ளூ பாருங்களேன், நல்லா அழகான ப்ளூங்க. ப்ளூக்கு பிளாக் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுவே ரொம்ப ஹைலைட்டடாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அழகான ஒரு லீஃப் பேட்டர்ன் அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் சூப்பரான ஒரு டெம்பிள் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஆனால் இது வரைக்கும் பார்த்ததே எனக்கு ப்ளூ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அடுத்து இது பாருங்க, ஒரு cotton type of saree, ten percent offer, five seventy rupees வருது. ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு மாதிரி சாண்டல் வித் கிரே. அடுத்தது உங்களுக்கு green with dark green light green five seventy ருபீஸ்க்கு சூப்பராக இருக்குங்க இந்த சாரியில். நிஜமாக இந்த ப்ரைஸ்க்கு எனக்கு ரொம்ப அஃபோர்டபுளாக நான் ஃபீல் பண்ணேன். அடுத்து இந்த சாரியும் பாருங்கள், க்ரீன் கலர் அழகாக இருக்குது. அடுத்து இது பாருங்களேன், செம்மையாக இருக்குல்லங்க. எல்லாம் ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபைவ் செவன்ட்டிக்கு செம்ம ரிச்சான கலெக்ஷன் தான் சொல்லணும். நீங்கள் மற்ற டைமில் வரும்போது இதெல்லாம் six hundred, seven hundred, seven thirty அந்த ரேஞ்சில் இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம Pothys இல் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஃபைவ் செவன்ட்டி மட்டும்தான். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நிஜமாக இதெல்லாம் நம்மளுக்கு வேறு எப்பயுமே இந்த ப்ரைஸ்க்கு Pothys இல் கிடைக்காதுங்க. ஸோ இது பாருங்கள், ஃபைவ் செவன்ட்டி நல்ல ஒரு மஸ்டர்டு கலரில் செம்மையாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ அடுத்து இது பாருங்கள், ஃபுல்லாக லீஃப் பேட்டர்ன் போட்ட மாதிரி அழகான பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேல கோல்டு கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அடுத்தது இது பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் குவிஞ்சு கிடக்கு. ஸோ பாஸ்கெட் சாரியே பார்த்தீங்கன்னா நல்லா ரிச்சாக நிறைய சாரீஸ் இருக்குங்க நிஜமாவே. அடுத்து இந்த சாரீ பாருங்கள், பர்பிள் வித் எல்லோ, இதுவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். எல்லா பாஸ்கெட்டுமே அழகழகான சாரீஸ் நிறைய இருந்தது. இது முக்கியமாக இதில் நிறைய வந்து நம்ம ஆஃபீஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரியும் இருக்குது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃபெஸ்டிவ் கலெக்ஷனுமே நிறைய இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video. Bye.